ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற செடி தான் பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஸ்வீட்டஸ்ட் சீதாப்பழம் வெரைட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டில் அதிகமாக விளையக்கூடியது. என்ன பார்த்தீங்கன்னா இந்த மகாராஷ்டிரா பூனே சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு மார்க்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பழங்கள் இது தேடி வருது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா கவர் போட்டு ஒவ்வொரு பழமும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ வெயிட் வரக்கூடியது, ஓகேங்களா? அரை கிலோலேருந்து 1 கிலோ வெயிட் வரக்கூடியது. நல்லா கோல்டு கலரில் இருக்கும் பாருங்களேன். எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், காய் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும், விதை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும், ஓகே. ஆனால் நல்லா விதை கம்மியாக இருக்கும், சதைப்பற்று அதிகமாக இருக்கும், நல்லா ஜூஸியாக நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் நல்லா சூப்பராக எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பிளான்டேஷன் பண்ணி 2 இயர்ஸ் ஆயிடுச்சு, ஓகேங்களா? 2 வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைம் காய்கள் எடுத்திருக்கு. இந்த டைம் நிறைய காய்கள் எடுத்திருக்கு. நாங்கள் கவாத்து ஒன்றும் பண்ணல, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் கவாத்து முறையில் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்கன்னா இதோட பல மடங்கு நிறைய காய்க்குங்க. பாருங்களேன், இங்கே 2 காய், இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே காய் தான் பாருங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். இந்த கஸ்டர்ட் ஆப்பிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீத்தாப்பழம் வெரைட்டிஸ் எல்லாமே பராமரிப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 கம்மி தாங்க, ஓகேங்களா? நார்மலான பராமரிப்பு இருந்தாவே போதும், எல்லா சீசனில் காய்ச்சிரும். இது வெயில் காலத்தில் எல்லா சம்மர் சீசனில் ஃபுல்லாக காய் வரும், ஓகேங்களா? அந்த பனி காலத்தில் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்தில் மட்டும்தான் இது இலையெல்லாம் கொட்டி போய் குச்சி மாதிரி இருக்கும். வெயில் காலம் ஸ்டார்ட் ஆச்சுனாவே போதும், அருமையாக ஃபுல்லாக ஃப்ளவர் எடுத்து காய்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா சீசன் ஆல் சீசன் வாட்டி தான். ஒரு பாருங்க, இப்போ பாருங்க, பூ காய் இருக்கா, இதில் பாருங்க பூக்கள் இருக்குது பாருங்க. அடுத்து பூ வருதும் காய் வருது, கண்டினியூஸாக வந்துட்டே இருக்கு பாருங்க. இங்கே ஒரு பழம் கூட இருந்துச்சு, அறுத்துட்டு இருக்கிறாங்க. அங்கே பாருங்க மேலே இருக்குது, அங்கே பாருங்க மேலே அங்கெல்லாம் இருக்குது. ஃபுல்லாக பழங்கள் நிறைய கொத்து கொத்தாக இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். உங்களுக்கு ஏற்கனவே வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக புக் பண்ணி வைக்கலாம். சூப்பரான பிளான்ட், ஓகேங்களா? யாருன்னா தோட்டத்துக்கு வைக்கிறேன், எனக்கு 100 செடி வேணும், 50 செடி வேணும்னா கூட புக் பண்ணிக்கலாம். மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட்டான வெரைட்டி.